வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்று முதல் தமிழ் வருஷம் குரோதி வருஷமானது எப்படி இருக்கும், சித்திரை மாதம் முதல் முதல் தேதி முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கத்தை தினந்தோறும் பதிவிட இருக்கின்றோம். அனைவரும் இந்த குரோதி வருஷத்தை பற்றி பதிவிடக்கூடிய பதிவுகள் அனைத்தையுமே அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை இந்த குரோதி வருஷம் முழுவதும் கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இப்போ நடந்துட்டுருக்கிறது சோபகிருத வருஷம், பங்குனி மாதம் 14 சரியாக போயிடும். அதுக்கப்புறம் சித்திரை 1ஆம் தேதியிலேருந்து குரோதி வருஷங்கிறது ஆரம்பிக்கிறது. இந்த குரோதி வருஷம் ஆரம்பிக்கிற சித்திரை 1ஆம் தேதியிலேருந்து பங்குனி மாதம் கடைசி நாள் வரை எப்படி இருக்கும் இந்த பிரபஞ்சமானது, அதாவது இந்த பிரபஞ்சம் முழுக்கவுமே, நான் நமது பரத கண்டத்துக்கு மட்டும் இல்லை, அனைத்து கண்டங்களுக்குமே, ஏன்னா பூமியும் ஒன்று தான், வானமும் ஒன்று தான் எல்லா இடத்துக்கும். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். பூமியை சுழலும் போது அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூரிய உதயம் மாறும், சூரிய அஸ்தமனமும் மாறும். அதனால் இந்த உலகம் முழுக்கவுமே எப்படி இருக்கும், அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்படி இருப்பா, இந்த ஒவ்வொரு தேசத்தையும் பரிபாலனம் பண்ணக்கூடிய ராஜாக்கள்லாம் எப்படி இருப்பா, இது எல்லாமே ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னா அது அவளுடைய குத்தம் இல்லை, இந்த வருஷத்தினுடைய பலன்லேருந்து அதை அவளை ஆட்டி வைக்கிறது. அதை தான் நாம் புரிஞ்சிக்கணும். அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது இதனால் அவள் வேணும்னே பண்ணுறாங்கிறது கிடையாது. இந்த வருஷமானதை அவளை பண்ண வைக்கிறது ராஜாக்களை, அவ்வளவுதான். குரோதி வருஷம் சுத்தவாக்கிய பஞ்சாங்கம். குரோதி வருஷத்திய கத வர்த்தமான வருஷங்கள். கத சாலிவாகன வருஷம் 1946, இப்போ ஆரம்பிக்க 47. அதாவது கத சாலிவாகன வருஷம். கத கலியப்த வருஷம் 5125. கலியுகம் ஆரம்பித்து 5125 வருஷம் ஆயிடுத்து. இப்போ 126வது வருஷம் ஆரம்பிக்கிறது. வர்த்தமான ஆங்கில வருஷம் 2024 2025. வர்த்தமான பசலி வருஷம் 1433 1434. வர்த்தமான கொல்லம் 1199வது வருஷம் முடிஞ்சு 1200வது வருஷமானது ஆரம்பிக்கிறது. வர்த்தமான ஹிஜரின்னாக்கா இப்போ சொல்கிறா பாருங்க, இஸ்லாமியர்கள் அவருடைய வருஷம் 1445 வருஷம் போய் 46. வர்த்தமான விக்ரமசகம் 2080 81. வர்த்தமான திருவள்ளுவர் ஆண்டு 2056. திருவள்ளுவர் பிறந்து 2056 வருஷம்தான் ஆறுது. வர்த்தமான பிரபவாதி 38 வருஷம் ஆயிடுத்து, 39வது வருஷம் ஆரம்பிக்கிறது.
வர்த்தமான சேஷகலி 4,26,875. அதாவது கிருதயுகம், துவாபரயுகம், திரேதாயுகம், இப்போ நடக்கக்கூடிய கலியுகம். இந்த கலியுகமானது இப்போதான் 5125 வருஷம் முடிஞ்சிருக்கு. இந்த யுகங்கள் ஆரம்பித்து கிருதயுகத்திலேருந்து ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆயிருக்கு இது வரைக்கும் அப்படின்னா 4,26,875 வருஷம் பூர்த்தி ஆயிடுத்து. இப்போ ஆரம்பிக்கிறது 4,26,876வது வருஷமானது ஆரம்பிக்கிறது குரோதி வருஷம். இந்த வருஷத்துக்கு ராஜா யாருன்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். அவன் பூமிக்காரகன், ரத்த சம்பந்தப்பட்டவன் செவ்வாய். அதே இந்த குரோதி வருஷத்துக்கு மந்திரி யார் அப்படின்னா சனி. அவன் தர்மவான், நீதிமான். சேனாதிபதி யாருன்னா அவனே தான், சனியே தான். அர்க்காதிபதி யாருன்னாக்கா அதுவும் சனி தான். சசியாதிபதி யாருன்னாக்கா செவ்வாய், அங்காரகன். தானியாதிபதி யாருன்னாக்கா சந்திரன். ரசாதிபதி யாருன்னாக்கா குரு, வியாழன். நேரசாதிபதி யாருன்னாக்கா செவ்வாய். மேகாதிபதி யாருன்னாக்கா சனி. மேகாதிபதினாக்கா மழை வரக்கூடியதுக்கு யாரா அதிபதியாக இருக்கான்னாக்கா சனி. வருஷ தேவதை உமாமகேஸ்வரர். பசுநாயகர் பலபத்திரர். இந்த வருஷத்துக்கு விந்திய பருவத்தில் தென்மேற்கு திக்கில் வருண மேகமானது உற்பத்தியாகுது. அதாவது மழை மேகமானது உற்பத்தியாகுது. அப்படி அந்த மேகமானது உற்பத்தி ஆகும்போது இந்த தென்மேற்கு பகுதியில் உற்பத்தி ஆகிறதுனால மேகமான 100 யோஜனை, 100 யோஜனை உயரம், 60 யோஜனைக்கு அகலம் உள்ள மரக்கால், வெறும் ரெண்டே ரெண்டு மரக்கால் தான் பதக்கு மழையானது பெய்யும்.
அதாவது 2 மரக்கால்னாக்கா அதாவது மொத்தம் அது வந்து 20 பாகம்னு பேர். 20 பாகம் மொத்தம் மழை. ஒரு மரக்காலுக்கு 10 பாகம். அது என்னன்னாக்கா இந்த 2 மரக்காலில் ஒரு மரக்கால் முழுக்கவுமே 10 பாகமுமே வந்து சமுத்திரத்தில் தான் பெய்யும், நிலத்தில் பெய்யாது. 6 பாகம் வந்து மலையில் பெய்யும், அதுவும் பிரயோஜனம் இல்லை. வெறும் 4 4 பாகம்தான் பூமியில் பெய்யும். மழை வந்து கம்மி தான், வெறும் 4 பாகம்தான். 20ல் 4ன்னா என்னாச்சு? 16 பாகம் போயிடுறது. வெறும் 4 பாகம். மழை வந்து சொற்ப மழை தான் இருக்கும். அவ்வளோ தூரம் எதிர்பார்க்க முடியாது மழையை. இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் முதல் 1ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை இந்த பிரபஞ்சமே உலகமே எப்படி இயங்கும் என்பதற்கு உண்டான வெண்பா இப்படித்தான் நடக்கும். இதுதான் இந்த குரோதி வருஷத்தில் நடக்கும் கண்டிப்பாக. இந்த வெண்பாவை எல்லாரும் கேளுங்கோ. கோர குரோதி தண்ணீர் கொள்ளை மிகும் கல்வரினால் பாரீர் சனங்கள் பயமடைவர். கார்மிக்க அற்ப மழை பெய்யும். அங்குறையுமே சொற்பவினை உண்டலெனவே சொல். இதுதான் இந்த வருஷத்தினுடைய வெண்பா. இந்த வெண்பா பிரகாரம் தான் கண்டிப்பாக நடக்கும். இதில் மகர சங்கராந்தி தேவதை வரா, அவ வருவா, அதையும் சொல்லுவோம் உங்களுக்கு. அப்போ அவள் எதில் வராளோ அதன் பிரகாரம் தான் சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் கடைசி வரைக்கும் நடக்கும். எல்லாரும் தை மாதம் தான் சங்கராந்தி தேவதை இதில் வரா இதில் வரா இதில் வரான்னு கேட்குறா. கிடையவே கிடையாது. அந்த சங்கராந்தி தேவதை வர்றதா சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும். அதை தான் நாம் எடுத்துக்கணும். அதுதான் உண்மை. அதை தான் வேதசாஸ்திரமும் சொல்லிருக்கு. இப்போ இந்த வெண்பானுடைய விளக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன். கோரமாக கோர குரோதநீர் அப்படின்னா கோரமாக இருக்கக்கூடிய குரோதி வருஷம். கோரம்னா என்ன? பலவிதமான இடைஞ்சல்கள், எதுவுமே சரிவர இருக்காது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் அவ அவ தேசத்தை ஆட்சியாளக்கூடியவாள்லாம் ஜனங்களை நாட்டை தேசத்தில் இருக்கக்கூடிய பிரஜைகளை ரொம்பவும் துன்புறுத்துவா. அப்படி அவளை எதிர்த்து யாராவது கேட்டால் அவ சிரசையை எடுத்து ரத்த ஆறானது ஓடும். இது இந்த பிரபஞ்சம் முழுக்க நான் சொல்கிறேன். இது வந்து அவ செய்யறது வந்து இந்த ராஜாக்களினுடைய ஆட்சி ஆளக்கூடியவாளோட தப்பு கிடையாது. இந்த குரோதி வருஷத்தினுடைய பலன், வெண்பாவினுடைய பலன் இப்படிதான் கண்டிப்பாக நடக்கும். கொள்ளை மிகும் கள்வரினால். ஏற்கனவே இப்போ வந்து நிறைய திருட்டு பயன்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இந்த குரோதி வருஷத்தில் என்னென்னா, நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டே இருப்போம், பாதையில் நம்ம கையிலேருந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். கயவர்கள் கள்வர்கள்லாம் நிறைய பேர் இருப்பான். நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாரிய சனங்கள்லாம் பயமடைவர். இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் எல்லாருமே ரோட்டில் இறங்கி நடக்கிறதுக்கு பயப்படுவோம், அச்சப்படுவோம். எல்லாருமே அச்சப்படுவா. எந்த நேரத்தில் எது நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கான பயமானது உண்டாகும் எல்லாருக்குமே மக்களுக்கு. அது வந்து ராஜா மேலேயும் இருக்கலாம், இல்லை மற்ற விஷயங்களை பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட நம்ம ஏதாவது ஒன்று பேசினா அவர் என்ன சொல்வாரோ தெரியாது. தாயா தோப்பனார்கிட்ட நம்ம போய் சொன்னோன்னா என்ன நடக்குமோ தெரியாது. எல்லா விதத்திலும் ஜனங்களுக்கு பயமானது நிறைய இருக்கும். பாரீர் சனங்கள் பயமடைவர். கார்மிக்க அற்பமழை பெய்யும் அங்குறையுமே. இந்த தேசம் முழுக்கவுமே பிரபஞ்சம் முழுக்கமே மழையானது கம்மியாகத்தான் பெய்யும், குறைவாக இருக்கும் மழையானது. சொற்பவினை உண்டனவே சொல். அதாவது ஜனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா, மக்களுக்கு இல்லை எல்லாருமே அடக்கம் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவருக்குமே சொற்பவினை உண்டனவே சொல். எல்லாரும் ஜாகிரதையாக இருங்கோ, ரொம்பவும் பத்திரமா இருங்கோ, இருக்கிறத வச்சுண்டு காலத்தை ஓட்டுங்கோ. எல்லா விஷயங்கள்லையும் ஜனங்கள்லாம் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கணும். அப்பப்போ தெய்வ பக்தியை பண்ணிகிட்டே இருங்கோ. தெய்வம் ஒன்றுத்தினால தான் இந்த வருஷத்தை காப்பாற்ற முடியும். பக்தி சிரத்தையானது ஜனங்களுக்கு நிறைய வரணும். எவ்வளவுக்கு எவ்வளவு எல்லாரும் பக்தியோடு இருந்துட்டு சுவாமியை வந்து எவ்வளவு தூரம் அந்த சுவாமியை திருப்திப்படுத்துகிறோமோ, இந்த வருஷத்திலேருந்து சொற்ப வினை கொஞ்சம் போகிறோம் வினையெல்லாம் நீங்கி நமக்கு நல்லது நடக்கும். இந்த வெண்பானுடைய விளக்கமே இதுதான். இந்த குரோதி வருஷங்கிறது ரொம்பவும் மோசமான வருஷம்தான். ஏன்னா பேரே அப்படித்தானே, குரோதி. இந்த வருஷத்தினுடைய வெண்பாவை உங்களுக்கு சொல்லியிருக்கான். இது வந்து சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் கண்டிப்பாக இப்படித்தான் இருக்கும், அதெல்லாம் சந்தேகமே இல்லை. இதை நம்ம வந்து இந்த மாதிரி ரொம்பவும் நம்மளை பாதிக்கக்கூடாது அப்படின்னா நாம் நிறைய பக்தி செலுத்தணும். இந்த வருஷத்தில் ஒரு பெரிய ஒரு விஷயமும் இருக்கு. உலகப்போரானது யுத்தமானது வரும். கண்டிப்பாக இந்த குரோதி வருஷத்தில் உலகப்போர் கண்டிப்பாக வரும். இந்த வெண்பாவினுடைய அர்த்தத்தில் ஒரு பக்கம் அது எந்த பக்கம் ஓடினாலும் ஜனங்கள்லாம் மாண்டு போவா, அந்த ஊர் அந்த தேசமே இருக்காது. அதனால் எல்லாரும் பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் நன்னா இருக்கணும்னுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கும் இந்த வருஷத்தில். இந்த இன்றைக்கி பதிவிட்டது வந்து பகுதி 1, நாளைக்கு பகுதி 2. அதில் பதிவிட போவது என்னவென்றால் தமிழ் வருஷங்களினுடைய பெயர்கள் என்ன, மொத்தம் 60 வருஷம், அதனுடைய பெயர்களை பற்றி எல்லாத்தையும் சொல்ல போகிறோம் நாளைக்கு. சுபம் அஸ்தோ.